அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் ஐக்கிய நாடுகள் சபையில பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக ஒரே ஒரு தடவை வாயை திறந்த நண்பர்களே, அதற்கு இந்தியா பயங்கரமான பதிலடி கொடுத்தது. அதை கண்டு பாகிஸ்தான் அரண்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லணும். ஐக்கிய நாடுகள் சபையில பாகிஸ்தானை மட்டுமல்ல துருக்கியையும் சேர்த்து வச்சு இந்தியா வாங்குவாங்கன்னு வாங்கியிருக்கிறது நண்பர்களே. எதற்காக பாகிஸ்தானையும் துருக்கியையும் இந்தியா இந்த அளவுக்கு வாங்குவாங்கன்னு வாங்குச்சு? இதனுடைய பின்னணியில என்ன நடந்தது? இது எந்த அளவுக்கு ஒரு சர்வதேச அரங்குல ஒரு இஃபெக்டை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம் நண்பர்களே. வாங்க. தற்பொழுது ஐக்கிய நாடுகள் சபையில ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுடைய 55வது கூட்டம் நடந்து வருது நண்பர்களே. அதுல நேற்றைய தினம் பாகிஸ்தான் பேச ஆரம்பிச்சது. பாகிஸ்தான் பேச ஆரம்பிச்ச உடனேயே இந்திய ஜம்மு காஷ்மீரை சுட்டி காட்டி இந்தியாவுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் விதமாக சில விஷயங்களை பாகிஸ்தான் பேசியச்சு. இதற்கு உடனடியாக பதில் கொடுக்கும் விதமாக தனது ரைட் டு ரிப்ளை வாய்ப்பை பயன்படுத்திய இந்தியா, பாகிஸ்தான் இந்தியாவை பற்றி பேசுவதற்கு ஒரு அருகதை இல்லாத நாடு அப்படின்னு சொல்லுச்சு. இந்தியாவுடைய முதல் செக்ரட்டரியான அனுபமா சிங் பேசும்போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னாக்க, பாகிஸ்தான் முதல்ல தீவிரவாதத்தை ஊக்குவிப்பதை நிறுத்த வேணும். உலகம் முழுவதும் இருக்கிற தீவிரவாதத்துக்கு ஊற்றுக்கண்ணாக விளங்குகிற ஒரு நாடு இந்தியாவை பற்றி பேசுவதற்கு அதற்கு அருகதையே கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னதோட இல்லாம பாகிஸ்தான் 3 ரெட் விஷயங்கள்ல மாட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானை ஒரு சிவப்பு நாடு அப்படின்னு இந்தியா கட்டம் கட்டுச்சு. முதலாவதாக இந்தியா சொன்னது என்ன அப்படின்னா, உலகம் முழுவதும் நடக்கிற தீவிரவாதத்துக்கு ஊற்றுக்கண்ணாக, பயிற்சி களமாக, ஃபண்டிங் களமாக பாகிஸ்தான் விளங்குது. அதனால் பாகிஸ்தானுடைய சரித்திரமே ரத்தம் தோய்ந்த சரித்திரமாக இருக்குது. பாகிஸ்தான்ல ரத்த வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு. இப்படிப்பட்ட பாகிஸ்தான் இந்தியாவை பற்றி பேசுவதற்கு என்ன அருகதை இருக்கு? இந்தியால ஜம்மு காஷ்மீருக்கு வழங்கப்பட்டிருந்த சிறப்பு தற்காலிக அந்தஸ்தான 370ஐ இந்தியா திரும்ப பெற்றுக்கொண்டது இல்லையா, அதை சுட்டி காட்டி தான் பாகிஸ்தானும் துருக்கியும் பேசினாங்க. பாகிஸ்தானை பற்றி மேலும் அனுபமா சிங் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னாக்க, பாகிஸ்தான் முதல்ல தன்னுடைய நாட்டில் வாழுகிற சிறுபான்மையினர் மீது கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிற அந்த பயங்கரவாதத்தை தடுத்து நிறுத்த வேணும், அவங்க நாட்டில் இருக்கிற சிறுபான்மையினரை காப்பாற்ற வேணும். ஏன் சில வாரங்களுக்கு முன்பு கூட 59 சர்ச்சுகளை, கிறிஸ்துவ சர்ச்சுகளை அங்க எரித்து சாம்பலாக்குனாங்க, இடிச்சு தள்ளுனாங்க. அது மட்டுமல்ல, நூற்றுக்கணக்கான கிறிஸ்தவ குடும்பங்களுடைய வீடுகளை இடிச்சு அவங்கள நடுத்தெருவில் நிறுத்தி இருக்கிறாங்க.
இதெல்லாம் நேற்று நடந்த சம்பவங்கள். இதே போல பாகிஸ்தான்ல தொடர்ச்சியாக சம்பவங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கு. அந்த நாட்டில் வாழ்கிற சிறுபான்மையினர், அந்த நாட்டு சிறுபான்மையினர் யாரு? கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், இந்துக்கள், இவர்களெல்லாம் பயங்கரமான ஒரு அச்சத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அவர் சொல்றதை விடுங்க, நமக்கே தெரியாதா? கிறிஸ்தவ பெண்களை கிட்னாப் பண்ணிட்டு போய் கடத்திக்கிட்டு போய் அதை முஸ்லிம் ஆண்களுக்கு அங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறது பாகிஸ்தான்ல தினப்படி நிகழ்வாக நடந்து கொண்டுதான் வருது. அப்படி இருந்தும் கூட அதை பற்றியெல்லாம் வாயே திறக்காத பாகிஸ்தான், துருக்கி, மலேசியா மற்றும் பிற இஸ்லாமிய நாடுகள் இந்தியாவை பற்றி பேசுவதற்கு என்ன அருகதை இருக்குது அப்படிங்கிறத நாம கேட்கிற கேள்வியா இருக்குது. அனுபமா சிங்கும் அடுத்ததாக எதை கிளப்பினார் அப்படின்னா, பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் இன்னைக்கு பயங்கரமான ரெட்ல இருக்குது, அதாவது லாஸ்ல இருக்குது. அந்த நாட்டு மக்கள் சாப்பாடே இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நாட்டு அரசாங்கத்துக்கு எதிராக மக்கள் தெருவில் இறங்கி போராடிட்டு இருக்கிறாங்க. அதையெல்லாம் முதல்ல சரி செய்யட்டும் பாகிஸ்தான், அதற்கு பிறகு எங்களை பற்றி பேசட்டும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு. இதோட நிறுத்தாம மேலும் துருக்கியை பற்றியும் அவர் பேசினாரு. துருக்கியும் இதே விவகாரத்தை ஐக்கிய நாடுகள் சபையில எழுப்பியிருந்தது. அதற்கு பதிலளித்த அனுபமா சிங் என்ன சொன்னார் அப்படின்னா, துருக்கி தயவு செய்து இனிமேல் இந்தியாவை பற்றி பேசாம இருக்கிறதே அவங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி, துருக்கி ஏற்கனவே தன்னுடைய அண்டை நாடுகள் பலவற்றிலையும் போரை கிளப்பி கொண்டிருக்குது இல்லையா? அது அர்மீனியா அசர்பைஜான் போராகட்டும், அல்லது கிரீஸோட பிரச்சனை பண்ணிட்டு இருக்குது இல்லையா துருக்கி, அதாகட்டும், இதையெல்லாம் மறைமுகமாக சுட்டிக்காட்டி துருக்கிக்கு இந்தியாவை பற்றி பேசுவதற்கு என்ன அருகதை இருக்குது, அதனால துருக்கி வாயை மூடிக்கிறது சால சிறந்தது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு. இனிமேல் துருக்கி இவ்வாறு பேசுவதை இந்தியா பொறுத்து கொள்ளாது அப்படின்னு சொல்லி கடுமையான வார்த்தைகளையும் இந்தியாவுடைய ஐக்கிய நாடுகள் சபையுடைய ஃபாரின் செக்ரட்டரியான அனுபமா சிங் சொன்னாரு. இந்தியா தன்னுடைய இறையாண்மை காப்பதற்காகவும் இந்திய மக்களுடைய நலனுக்காகவும் ஐக்கிய நாடுகள் சபையில போய் இந்த அளவுக்கு போராடிட்டு இருக்கிற, பாகிஸ்தானுக்கு எதிராக போராடிட்டு இருக்கிற அதே வேளையில இன்னும் சொல்ல போனா நேற்றைய தினத்திலேயே இந்தியாவில் கர்நாடகா சட்டசபையில பாகிஸ்தான் ஜிந்தாபாத் அப்படின்னு காங்கிரஸ்காரங்க கோஷம் போட்டது உண்மையிலேயே இந்தியர்களை பயங்கர கடுப்பேத்தி இருக்குது நண்பர்களே. நேற்றைய தினம் கர்நாடகா சட்டசபையில ராஜ்யசபா தேர்தல் நடந்தது. கர்நாடகா சட்டசபையிலிருந்து ராஜ்யசபா தேர்தலில் காங்கிரசார் இருவர் ஜெயிச்சிருக்கிறாங்க. அந்த வெற்றியை கொண்டாடும் விதமாக குதூகலித்துக் கொண்டிருந்த காங்கிரஸ்காரர்கள் அந்த ரிசல்ட் வந்த உடனே போட்ட கோஷம் என்ன தெரியுமா? பாகிஸ்தான் ஜிந்தாபாத் அப்படிங்கிறதா. உங்களுடைய காதுகளை நம்ப முடியுதா நண்பர்களே? இந்தியாவுடைய ஒரு மாநிலத்துடைய சட்டசபைக்குள்ள அங்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் மற்றும் எம்எல்சிக்களை எல்லாம் காங்கிரஸ்காரங்க தான். இந்த எம்எல்ஏ எம்எல்சிக்களை சேர்ந்து கோஷம் போட்டிருக்கிறாங்க பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு. இதற்கு பாரதிய ஜனதா கட்சி மட்டுமல்ல, அங்க கூடியிருந்த பிற எல்லா கட்சிகளும் பயங்கரமான எதிர்ப்பு தெரிவித்ததற்கு அவங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா? காங்கிரஸ் உடைய எம்எல்சி ஹரிபிரசாத் அப்படிங்கிறவரு பேட்டி அடிச்சாரு. அவர் என்ன பதில் சொன்னார் அப்படின்னாக்க, பாகிஸ்தான் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் எதிரி, எங்களுக்கெல்லாம் எதிரி இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு புது விளக்கம் ஒன்ன கொடுத்தாரு. இங்க வந்து இந்தியா பாகிஸ்தான் அப்படிங்கிறத கூட மறந்துட்டாரு. இங்க வந்து பாஜகவுக்கு பாகிஸ்தான் எதிரி, காங்கிரஸுக்கு பாகிஸ்தான் நண்பன் அப்படின்னு இவர் சொல்லியிருக்கிறார். அப்படின்னா இவங்களையெல்லாம் எந்த லிஸ்ட்ல சேர்த்துறது நண்பர்களே? இவங்கெல்லாம் எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு அடுத்த 60 நாட்களுக்குள்ளாக மக்களை சந்தித்து இவங்க வந்து எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்க போறாங்க. இப்படிப்பட்டவர்கள் வாக்கு கேட்டு வரும்போது, இப்படிப்பட்ட காங்கிரசார் வாக்கு கேட்டு வரும்போது அவர்களுக்கு என்ன பதில் தர வேண்டும் அப்படின்னு ஒவ்வொரு தேசப்பற்று மிக்க இந்தியனுக்கும் கண்டிப்பாக தெரியும். கண்டிப்பாக அதை செய்வார்கள். காங்கிரசாரை தூக்கி எறிவார்கள் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்தியாவிலேயே உட்கார்ந்துக்கிட்டு இந்திய மக்களுடைய பிரதிநிதியாக, கர்நாடக மக்களுடைய பிரதிநிதியாக கர்நாடக சட்டசபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டு அதுக்குள்ள போய் நின்றுகிட்டு, கர்நாடக சட்டசபைக்குள்ள நின்றுகிட்டு பாகிஸ்தான் வாழ்கன்னு முழக்கமிடுகிற இது போன்ற காங்கிரசாரை இனிமேலும் மக்கள் சகித்து கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்குது. இதையெல்லாம் நாம ஓட்டு போடுற அன்னைக்கு மறந்து விடக்கூடாது, மறந்தும் இருந்து விடக்கூடாது நண்பர்களே. காங்கிரசுக்கு என்னானாலும் சரி நாம் சரியான பாடம் புகட்ட வேணும் இதற்காகவாது. ஏன்னா இப்படி கர்நாடகா காங்கிரஸ் தான் சொல்லுச்சு அப்படின்னா இந்த நிமிஷம் வரைக்கும் காங்கிரசுடைய மேலிடம் இதற்கு கண்டனம் தெரிவிக்க கூட இல்லை. இதெல்லாம் ஒரு மேட்டரா அப்படிங்கிற மாதிரியே அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இதற்கெல்லாம் தக்க பதிலடி நம்முடைய ஒற்றை விரலில் இருக்குது நண்பர்களே. அன்றைக்கு ஓட்டு போடுற அன்றைக்கு காங்கிரசுக்கு நாம் தக்க பதிலை கொடுக்க வேணும். காங்கிரஸ் மட்டுமல்ல, காங்கிரஸோடு கூட்டணி சேருகிற எல்லா கட்சிகளையும் நாம் ஒதுக்கி தள்ள வேணும் அப்படிங்கிறதா ஒவ்வொரு இந்தியனுடைய அவாவாகவும் இருக்குது. கண்டிப்பாக தேசப்பற்று மிக்க இந்தியர்கள் நாம் அனைவருமே காங்கிரஸையும் காங்கிரசுடைய கூட்டாளி கட்சிகள், அந்த இண்டி கூட்டணியில் இருக்கிற அனைத்து கட்சிகளையும் நாம் புறக்கணிக்க வேணும், புறக்கணிப்போம் அப்படின்னு நாம் உறுதி பூண வேணும். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் நண்பர்களே. மீண்டும் உங்களை வேற வீடியோ சந்திக்கிறேன் கைஸ். Bye bye.